இயற்கை ஆர்வலர்களுக்கும் மூலிகை பிரியர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இயற்கையின் மடியில் மறைந்திருக்கும் ரகசியங்களை கண்டறியவும் மூலிகைகளின் மாயாஜால உலகத்திற்கு பயணிக்கவும் என்னுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனலில் இயற்கையின் அற்புதங்களையும் மூலிகைகளின் மருத்துவ குணங்களையும் அவற்றை நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துவதற்கான வழிகளையும் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இயற்கையுடன் இணைந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ ஆர்வம் உள்ளவர்கள் எங்களை தொடர்ந்து பாருங்கள். இன்றைய காணொளியில் அகர வரிசைப்படி ஆ எழுத்தில் தொடங்கும் மருத்துவ தாவரங்கள், அவற்றின் அறிவியல் பெயர்கள் மற்றும் அவற்றின் பயன்கள் பற்றி காண இருக்கிறோம். வீடியோ உள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இயற்கை ஆர்வலர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோக்களை பெற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அகச்சம்மங்கி. இதன் தாவரவியல் பெயர் புளுமேரியா அக்யூட்டிஃபோலியா. இது பாலியல் நோய் புண்கள், மூட்டுவலி போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுகிறது. அகத்தி. இதன் தாவரவியல் பெயர் செஸ்பேனியா கிராண்டிஃப்ளோரா. இது உடல் சூட்டை சமன்படுத்தும், குடல் புண், தொண்டை புண், தொண்டை வலி மற்றும் தோல் நோய்களை குணப்படுத்துகிறது. அகில் மரம் என்கிற அகர். இதன் தாவரவியல் பெயர் அக்யுலேரியா அகல்லோச்சா. இது காகித தயாரிப்பு, ஊதுபத்தி, அகர்வத்தி மற்றும் வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுகின்றன. அக்கராகாரம். இதன் தாவரவியல் பெயர் அனாசிலஸ் பைரித்ரம். இது வாத தோஷம், சுரம், பல்வலி, உண்ணாக்கு வளர்ச்சி, தொண்டை கம்மல், தாகம் இவைகளை குணமாக்கும். அக்ரோட்டு. இதன் தாவரவியல் பெயர் ஜுக்லான்ஸ் ரெஜியா. இது செரிமானம், வளர்சிதை மாற்றம் மற்றும் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கின்றன. அசமதா ஓமம். இதன் தாவரவியல் பெயர் கேரம் ராஸ்பெர்ஜியானம். இது பசியை தூண்டும், வாயுவை அகற்றும், அழுகல் அகற்றும், வெப்பம் உண்டாக்கும். இது உடலை பலமாக்கும், உமிழ்நீரை பெருக்கும், அஜீரணம், வயிற்று உப்புசம், சீதபேதி ஆகியவற்றை குணமாக்கும். அசோகு. இதன் தாவரவியல் பெயர் சரகா இண்டிகா. இது பெண்களின் பெரும்பாடு மற்றும் கருப்பை நோய்களை நீக்கி அவர்களின் கருவுறுதலுக்கு பக்க பலமாக இருக்கின்றது. அச்சித்திணை. இதன் தாவரவியல் பெயர் செட்டாரியா இட்டாலிகா. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவுகிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இது நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. அச்சி நறுவிலி. இதன் தாவரவியல் பெயர் கார்டியா டைகோட்டோமா. இது நீரிழிவு எதிர்ப்பு, அல்சர், அழற்சி எதிர்ப்பு, நோய் எதிர்ப்பு மாடுலேட்டர் மற்றும் வலி நிவாரணி செயல்பாடுகளை கொண்டுள்ளது.
அட்டைத்தாளி. இதன் தாவரவியல் பெயர் பிலிசியம் டெசிபியன்ஸ். இது நுண்ணுயிர் எதிர்ப்பு கொல்லி, நீரிழிவு, சிறுநீரக நோய்கள், அழற்சி எதிர்ப்புக்கு பயன்படுகிறது. அதிசவுக்கு. இதன் தாவரவியல் பெயர் டமாரிக்ஸ் அபைலா. இது வாய்வு, வயிறு உளைவு, இரைப்பை குடல் வலி, தோல் அழற்சி, நுண்ணுயிர் எதிர்ப்பு, பாலுணர்வை குறைக்கும், மூல நோய் எதிர்ப்பு, வயிற்றுப்போக்கு மற்றும் தோல் நோய் மருந்தாக பயன்படுகிறது. அதிமதுரம். இதன் தாவரவியல் பெயர் கிளைசிரைசா கிளாப்ரா. இது தொண்டை புண், தொண்டை எரிச்சல், சளி, இருமல் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி ஆகியவற்றிற்கு மருந்தாகிறது. அதிவிடயம். இதன் தாவரவியல் பெயர் அக்கோனிட்டம் ஹெட்ரோபைலம். இது பால் உணர்வு மற்றும் ஜீரணத்தை தூண்டுகிறது. தொண்டை நோய்கள், இருமல், காய்ச்சல், சளி, மூக்கு ஒழுகல் ஆகியவற்றிற்கு மருந்தாகிறது. அத்தி. இதன் தாவரவியல் பெயர் ஃபைக்கஸ் ரெசிமோசா. இது பாலியல் செயலிழப்பு, மலச்சிக்கல், அஜீரணம், மூலவியாதி, நீரிழிவு நோய், இருமல், மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா, இதய நோய், அதிக கொழுப்பு சத்து நிலைகள், இரத்தச் சோகை, உயர் இரத்த அழுத்தம் ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. அந்தி மந்தாரை. இதன் தாவரவியல் பெயர் மிராபில்லிஸ் ஜலபா. இது கட்டிகளுக்கும் கொப்புளங்களுக்கும் இலைகள் பற்றாக பயன்படுத்தப்படுகின்றன. இலைச்சாறு காயம், புண் நமைச்சல் ஆகியவற்றை போக்குவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அபின் என்கிற கசகசா. இதன் தாவரவியல் பெயர் பப்பாவர் சோம்னிஃபெர்ரம். இது இதயத்தின் அழுத்தத்தை குறைத்து மாரடைப்பு மற்றும் நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றது. இதனுடன் கசகசாவில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது. நரம்பு சுவர்களை வலுப்படுத்துவதன் மூலம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் இதய திறனை அதிகரிக்கின்றது. அமுக்கரா. இதன் தாவரவியல் பெயர் வித்தானியா சோம்னிஃபெரா. இது வாத நோய், நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, முதுமையில் ஏற்படும் சோர்வு போன்றவற்றிற்கு அமுக்கரா சிறந்த மருந்து. பலகீனமான உடலுக்கு இது தெம்பு தரும், பாலுணர்வை தூண்டும். அம்மான் பச்சரிசி. இதன் தாவரவியல் பெயர் யுஃபோர்பியா ஹேர்டா. இது முகப்பரு, முகத்தில் எண்ணெய் பசை, கால் ஆணி, பித்த வெடிப்பு, இரைப்பு ஆகியவற்றை குறைக்கவும் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கவும் பயன்படுகிறது. அரசு. இதன் தாவரவியல் பெயர் ஃபைக்கஸ் ரிலிஜியோசா. இது தாது விருத்தி, கருப்பை கோளாறு, மாதவிலக்கு, குழந்தை பேரின்மை, கல்லீரல், நுரையீரல் பிரச்சனைகளை சரி செய்கின்றது.
அரத்தை. இதன் தாவரவியல் பெயர் அல்பீனியா கலங்கா. இது சளி, இருமல், தொண்டைக்கட்டு, தசைவலி, மூட்டுவலி ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. அருகம்புல். இதன் தாவரவியல் பெயர் சைனோடான் டாக்டைலான். இது தோல் நோய்கள், கண் எரிச்சல், வயிற்றுப்போக்கு, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றை குணப்படுத்துகின்றது. அருநெல்லி. இதன் தாவரவியல் பெயர் பில்லாந்தஸ் டிஸ்டிகஸ். இது நோய் எதிர்ப்பு ஆற்றலை வழங்கக்கூடியது. சளி, இருமல் உள்ளிட்ட நோய் தொற்றுகளிலிருந்து அருநெல்லி பாதுகாக்கின்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் கொண்ட அருநெல்லி சருமத்தையும் பாதுகாக்கின்றது. அலிசி விதை என்கிற ஆளி விதை. இதன் தாவரவியல் பெயர் லினம் உசிட்டாட்டிசிமம். இது எடை இழப்புக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவுகின்றது. அல்லி. இதன் தாவரவியல் பெயர் நிம்பேயே ஸ்டெல்லேட்டா. அல்லி மலரில் உள்ள மகரந்த பொடியை உலர்த்தி நீரிலிட்டு காய்ச்சி குடிக்க உடல் எரிச்சல், இரத்த மூலம், பெரும்பாடு ஆகியவை தணியும். அல்லிப்பூவிற்கு நீரிழிவை சீராக்கும் குணம் உள்ளது. இது புண்களை ஆற்றும். வெப்பச்சூட்டால் ஏற்படும் கண் நோய்களை இது தீர்க்கும். அவரை. இதன் தாவரவியல் பெயர் டோலிகோஸ் லாப்லாப். இது இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளவர்கள் அவரைக்காயை அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவரைக்காயை அதிகம் சேர்த்து கொண்டால் சர்க்கரை நோயால் உண்டாகும் மயக்கம், தலை சுற்றல், கைகால் மரத்து போதல் போன்றவை கட்டுப்படும். அவரைக்காய் மலச்சிக்கலை போக்கும், வயிற்று பொறுமலை நீக்கும். அவுரி. இதன் தாவரவியல் பெயர் இண்டிகோஃபெரா டிங்டோரியா. இது வீக்கம், கட்டி முதலியவற்றை கரைக்கும், விஷத்தை முறிக்கும், உடலை தேற்றும், மலம் இளக்கும், வயிற்றுப்புழுக்களை கொல்லும், உடலை பலமாக்கும், தலைமுடியை கருப்பாக்கும், மாலைக்கண் நோயை குணமாக்கும். இதன் வேர் விஷத்தை முறிக்கும். அழகு குறிஞ்சா. இதன் தாவரவியல் பெயர் ஜிம்னிமா எலகன்ஸ். இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும். உடல் பருமன், இரைப்பை பிரச்சனை, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும். அளவனம் என்கிற மருதாணி. இதன் தாவரவியல் பெயர் லாவ்சோனியா இன்னர்மிஸ். இலைகள் கை கால்களில் தோன்றும் சேற்று புண்கள், அழுக்குப்படை, கட்டி, பித்த வெடிப்புகள் ஆகியவற்றை குணமாக்கும். மருதாணி வேர் நோய் நீக்கி உடலை தேற்றும். மருதாணி பூக்களை சேகரித்து உலர்த்தி தலையணை போல செய்து படுத்து வர நல்ல தூக்கம் உண்டாவதுடன் தலைப்பேன்களும் குறையும். அழிஞ்சில். இதன் தாவரவியல் பெயர் அலாஞ்சியம் சால்விஃபோயம். இதன் வேர்கள், காய், கனி போன்றவை வாத நோய்க்கு பயன்படுகிறது. இது முயல்கள், எலிகள் மற்றும் நாய்கள் கடித்தால் சிகிச்சைக்கு பயன்படுகிறது. அருகீரை என்கிற அரைக்கீரை. இதன் தாவரவியல் பெயர் அமராந்தஸ் டூபியஸ். இது மலச்சிக்கல், குடல் புண்கள், நரம்பு தளர்ச்சியை சரி செய்கிறது. உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. உடலுக்கு வலுவை தருகிறது.
அறுவதா என்கிற சதாப்பு. இதன் தாவரவியல் பெயர் ரூட்டா கிராவியோலன்ஸ். இது கண் வலி, வாந்தி, வயிற்று வலி, காதில் சீழ் வடிதல், காதுப்புண், மூத்திரக்குழாய் அடைப்பு, முதுகு வலி, கைகால் வலிகள் இவைகளை போக்கும்.
இந்த வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நீங்கள் அறிந்த தாவரத்தின் நிறைய அறியாத மருத்துவ பலன்களை பார்த்திருப்பீங்க. பல தெரியாத புதிய மருத்துவ தாவரங்களின் அறிமுகத்தையும் பெற்றிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்தாலும் எனக்கு மகிழ்ச்சியே. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த உங்களுக்கு பிடிச்ச மருத்துவ தாவரத்தை கமெண்டில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதை பற்றி விரிவான வீடியோ போட தயாராக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் பயன்பெறுவாங்க, எனக்கும் ஊக்கமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அதிக தகவல்களோடு வருகிறேன். வீடியோவை பார்த்து ரசித்த இயற்கை ஆர்வலர்களுக்கும் மூலிகை பிரியர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள்.